தமிழ் சினிமாவோட லெஜெண்டரி இயக்குனர் mahendran அவர்களை நம்ம இழந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நடிகர் விவேக் அவர்கள் அவரை பத்தியான நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்திருக்காரு. அதை பார்க்கலாம்.
தமிழ் திரையுலகம் மட்டுமில்லை, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, ஒரு உலக சினிமான்னு சொல்லப்போனால் தமிழ் சினிமாக்களில் அதற்கான முதல் முயற்சியை அங்கே வடக்கே வந்து சத்யஜித் ரே எடுத்திருக்கலாம். ஆனால் தமிழ் சினிமாவில் ஜெயகாந்தன் சார் முதல்ல எடுத்தார். அவர் உன்னை போல் ஒருவன், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இது மாதிரி சில படங்கள்லாம் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முயற்சி செய்தார். அவர் அவரே சொந்தமாக எடுத்து அவரே ரிலீஸ் பண்ணி அவரே தேட்டர் வாசலில் நின்று வாங்க இந்த படத்தை பாருங்கன்னெலாம் கூப்பிட்ருக்கார். ஒரு இலக்கியவாதியின் சினிமா அனுபவங்கள்ன்ற புக்கை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. ஒரு படத்தை எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி அதை தேட்டரில் போட்டு மக்களை கூட்டி காட்டுற அளவுக்கு அன்றைக்கி அந்த ஒரு வித்தியாசமான ஒரு சினிமாவை ரசிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கி இருந்தாருன்னா அவர் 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 எடுக்கிற படங்களை கொண்டாடி இருப்போம் நம்ம. ஸோ அதுக்கு நம்ம பக்குவமான இப்போ தான் வந்திருக்கோம். அவர் அப்போவே அவ்வளோ அட்வான்ஸாக திங்க் பண்ணார். அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு படம் எடுத்து ஆனால் சக்ஸஸ் பண்ணது mahendran சார் தான். அவர் வெறுமனே ட்ராமாவிலிருந்து வந்து ட்ராமாக்கள் நிறைய எழுதி ட்ராமாக்களோடய இருந்து அதுக்கப்புறம் தங்கப்பதக்க நாடகத்தை போட்டு அதுக்கப்புறம் தங்கப்பதக்கத்தை சினிமாவாக வரும்போது வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கும் அவர் கதை வசனம் எழுதியிருக்காரு, கதை எழுதியிருக்காரு, நிறைய படங்களை இயக்கியிருக்கிறாரு. ஆனால் இன்னமும் ம mahendran அப்படின்னு சொன்னோடனே உதிரிப்பூக்கள் தான் எல்லாருடைய மனசு. முள்ளும் மலரும் பண்ணியிருக்காரு, நண்டு பண்ணியிருக்காரு, மெட்டி பண்ணியிருக்காரு, நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த ஒரு லிட்ரேச்சர் வேல்யூ உள்ள படங்களை, ஒரு வாழ்க்கையை சொல்லியிருக்கார் அவருடைய படங்கள். அவர் தான் பிள்ளையார் சொல்லி. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு இலக்கியதரமான படம் வந்திருக்கு, ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை வருது, ஜோக்கர் வருது, ஒரு பரியேறும் பெருமாள் வருது அப்படின்னு வித்தியாசமாக போய் பார்க்குறாங்க இல்லையா, டுலெட் வருது. இதுக்கெல்லாம் ஆரம்பம் உதிரிப்பூக்கள் தான். அதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். மிகப்பெரிய கிரியேட்டர், நல்ல ரைட்டர். அவர் வந்து அடுத்தாப்புல நடிகர் அவதாரம் எடுத்து அதுவும் சிறப்பாக போய்கிட்டு இருந்த நேரத்தில் திடீர்னு நம்ம அவரை இழந்துட்டோம். மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நான் என்றும் போய்கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு ரிவர் சொல்கிற மாதிரி, ஆறு சொல்கிற மாதிரி ஒரு கவிதை உண்டு. அதைத்தான் mahendran சாருக்கு நான் சொல்கிறேன். அவருடைய அவர் அவருடைய அவர் படைத்த படைப்பு, அவர் விட்டு சென்ற இடம் ரொம்ப ரொம்ப பெருசு. அது காலியாகவே தான் இருக்குது. அவருடைய பங்களிப்பு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரியது. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய இரங்கலை பதிவு செய்கிறேன்.